வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர் சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் ஆயிரங்கள்ல சரியறதுக்கான வாய்ப்புகள் சவரனுக்கு மிக மிக அதிகமாக இருக்கு. இதை மேலும் மேம்படுத்தும் விதமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தை அமைஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பதினோரு ரூபாய் பத்து பைசாவாக காணப்பட்டது. பத்து பைசா விலை சரிவோட நூற்றி பதினொன்றாம். எட்டு கிராம் எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் எண்பது பைசாவாக காணப்பட்டது. எண்பது பைசா விலை சரிவுடன் எட்நூத்தி எண்பத்தி எட்டாம். ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரம் ஐயாயிரம் வரைக்கும் மேற்கொண்டு வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில. அடுத்து நம்ம இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டா காணப்பட்டது. இன்னைக்கு ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டா நீடிக்கிற விலை இந்த வாரத்துல நம்மளுக்கு கிராமுக்கு அறுபது ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாக காணப்பட்டது. இன்று எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாக காணப்படுற விலை இந்த வாரத்துல நானூத்தி எண்பது ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுற விலை. மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு சவரனுக்கு, சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரத்தி ஐநூறு நான்காயிரத்தி எழுநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தா காணப்பட்டது. இன்று எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தா நீடிக்கிற விலை இந்த வாரத்துல நம்மளுக்கு கிராமுக்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இதே வேலை எட்டு கிராமோட விலை எழுபத்தி ஓராயிரத்து நானூத்தி எண்பதா காணப்பட்டது. இன்று எழுபத்தி ஓராயிரத்தி நானூத்தி எண்பதா நீடிக்கிற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே வேலை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை இந்த வாரத்துல சவரனுக்கு நானூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவுல காணப்படுற விலை. மேற்கொண்டு இதுல ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயும், சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரம் நான்காயிரத்தி இருநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரெடிக்ஷன்லாம் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம இங்க வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதற்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக காணப்படும். அதே வேளையில் நமக்கு இந்திய அமெரிக்க பங்கு சந்தையிலும் அவ்வப்போது சரிவுகளை சந்தித்தாலும் ஒட்டுமொத்தமாக ஏற்றத்தின் வேகமும் தாக்கம் அதிகமாக இருக்கும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது வீழ்ச்சி தொடர்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. அதே வேளையில் உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது இந்த வாரத்தில் மீண்டும் நமக்கு மூன்றாயிரத்தி முந்நூறு டாலருக்கு கீழே சரிந்து காணப்படுகிறது.
இந்த வாரத்திலே பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்கு சந்தையானது மேற்கொண்டு நம்மளுக்கு நாற்பத்தி மூன்றாயிரம் புள்ளிகளை கடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அமெரிக்க பங்கு சந்தையானது அதிரடியான ஏற்றங்களில் தான் காணப்படுது. இந்த ஏற்றம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக இருக்கும் போது, ஏன்னா பங்குச்சந்தை உயர்றப்ப அதில் நிறைய பேர் முதலீடு செய்வாங்க. அதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியா போகுது.